காவலர்களுடன் வாக்குவாதம் செய்த வழக்கறிஞரின் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
இங்க பாரு, இது சேர்த்து எடு. இது உட்காந்து நீங்க பண்ற குற்றவாளித்தனத்துக்கு நீங்க போட்டுட்டு ஈசிக்கு ஜிஹெச்ல பண்ணும்போது பிபி மாத்திரை கொடுத்தீங்களா இல்லையா? கொடுத்தீங்களா இல்லையா? வைங்க.
சரி இருங்க, அம்மாட்ட பேசிக்கலாம், அமைதியா இருங்க.
இருங்க, என் கிளைண்ட் கூட பேசுறதுக்கு கூட பொறுமையா பேசுறதுக்கு இவங்க உட்காந்து கத்தினா எப்படி உங்களுக்கு தான் அதிகாரமா?
நீங்க பேசுங்க, பொறுமையா பேசுங்க கூட. சரி
டாக்ஸியில போட்டா நீங்க கத்துவீங்களா?
சரி, அவங்க தெரியாம
இல்ல இல்ல, நீங்க டாக்ஸியில போட்டா உங்களுக்கு தான் கத்த தெரியுமா? நாங்கெல்லாம் சொப்பி உட்காந்து நீங்க போறதுக்கு எஃப்ஐஆர் போட்டு யாரோ ஆர்சி ஓனர் எங்கேயோ ஒருத்தர் உட்காந்துருப்பாங்க, எவனோ ஒருத்தர் வீட்டுல இருந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டின்னு வருவீங்க.
அதுதான் அம்மா வந்தா நீங்க உங்களுக்கு என்ன பேசுங்க.
அதை அது நான் பேசணும்னா மற்றவங்களாம் கம்முனுக்கு சொல்லணும், புரிஞ்சா?
அதனால சரி, எல்லாரும் அமைதியா இருக்கிறாங்க.
இந்த சில்லறைங்கெல்லாம் பேசக்கூடாது.
சரி, நீங்க எதுவும் வேணாம்.
அப்படி சில்லறைங்க பேசினா நான் பேசுவேன், சில்லறைங்க பேசினா நான் பேசுவேன்.
நீங்க மேஜிஸ்ட்ரேட் பேசுங்க. நீங்க
அதை என் கோர்ட்டு நான் பேசிக்கிறேன் விடுங்க.
நீங்க மேஜிஸ்ட்ரேட் பேசுங்க.
அது நான் மேஜிஸ்ட்ரேட் பேசினா இப்ப நான் பேசிக்கிறேன் விடுங்க. போலீஸ்னா நீ பண்றதெல்லாம் ஏத்துக்க முடியுமா? இல்ல இல்ல, போலீஸ்னா நீ பண்றதெல்லாம் ஏத்துக்க முடியுமா? இல்ல இல்ல, போலீஸ்னா நீ பண்றதெல்லாம் ஏத்துக்க முடியுமா?
கத்துறீங்க.
எப்படி நீங்க உட்காந்து நீங்க உட்காந்து இது எங்க கோர்ட், இது எங்க கோர்ட்டு, நாங்க கத்துறோம், அது கோர்ட்டை கேட்டுக்கிட்டோம்.
கோர்ட்ல கத்துங்க.
கேளுங்க, நாங்க கேட்டுக்கிறோம்.
சரி, நான் பேசுறேன் சார்.
நீங்க இங்க சொல்லக்கூடாது.
உள்ள போய் கேளுங்க போங்க, உள்ள போய் கேளுங்க போங்க.
பாருங்க சார்,
இல்ல இல்ல, அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது.
நாங்க ஏன் சொல்லக்கூடாது?
ஏன் இது எங்களோடது, நாங்க நீ ஏன் கேக்குறீங்க?
கோர்ட்டுங்க, கோர்ட் இது பப்ளிக் ஏரியா, இது பப்ளிக் ஏரியா புரியுதா?
ஏ பப்ளிக் ஏரியாவா?
உங்களுது இல்ல, பப்ளிக் இது, இது கோர்ட் இது.
அப்படியா?
மேஜிஸ்ட்ரேட் விடு, மேஜிஸ்ட்ரேட் பேசுங்க.
அப்படியா? பப்ளிக் ஏரியானா நீ போய் பப்ளிக் ஏரியால கத்து.
என்னதுடா?
எத என்ன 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 இப்ப சொல்லு, என்ன இரு, என்ன இப்போ?
என்ன
வாங்க வாங்க, தேவையெல்லாம் பேசாதீங்க. நீங்க மேஜிஸ்ட்ரேட் பேசுங்க. கேஸ் போட்டாச்சு, மேஜிஸ்ட்ரேட் பேசுங்க.
யோ,
எதுக்கு அது பிரச்சனை பண்றீங்க? எதுக்கு இப்ப என்ன பிரச்சனை இப்போ?
யாருக்கு பிரச்சனை?
என்ன பிரச்சனை?
யாருக்கு?
மேஜிஸ்ட்ரேட் பேசுறேன்.
அக்யூஸ்ட் அண்ணா உட்காந்துட்டு நீங்க உட்காந்து நெஞ்சு வலி இருக்கும்போது ஈசில் இருக்கும்போது எப்படி பண்ணலாம்? எப்படி அண்டர் ஃபிட் எப்படி மாத்திரை போட்டு உட்காந்து இருங்க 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 சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன்.
டாக்டர் கொடுத்துருக்காரு, டாக்டர் கொடுத்துருக்காரு, ஃபிட்டு டாக்டர் கொடுத்துருக்காரு, டாக்டர் ஃபிட் கொடுத்துருக்காரு.
எப்படி டாக்டர் ஃபிட்டு கொடுத்தாரு? ஃபர்ஸ்ட் டைம் எப்படி கொடுத்தாரு? இசிஜி எங்க ஃபிட்டு தான்.
எங்களுக்கு தேவை ஃபிட்டு தான். டாக்டர்
அது எப்படி சார்? நான் lawyer சார் கிட்ட நான் மூஞ்சே பேச மாட்டேன். நான் ஏய், நீ என்னையால ஒரு நீ கூப்பிடலாம்.
என்ன சார் இதெல்லாம்? என்ன நீ நீ அசிங்கமா கேட்கறது பரவாயில்லையா?
என்ன அசிங்கம் கேட்டேன்? கேட்டா ரெக்கார்டு கோர்ட்ல கேட்கறேன்னா நீ நீ நீங்க உட்காந்து உட்காந்து காசு வாங்கினா எஃப்ஐஆர் போட்டீங்கன்ற நான் ப்ரூஃப் பண்ணா நான் பண்றேன்.
ஒரு கோர்ட்ல இப்படி பேசுங்கிற உனக்கு பரவாயில்லையா? யாரு அது ப்ரூஃப் இருந்தாங்க, நீ கோர்ட்ல நிரூபிச்சுக்கிறா சொல்லிக்கிறேன் நானு.
அது நீ
ஆ ஆ
அப்புறம் ஏன் நீ வேணும்னு என்ன கூப்பிடுறான்?
நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா தான் இருங்க.
அவங்க அமைதியாக்க சொல்லுங்க முதல்ல.
நீங்க அமைதியா
நான் அமைதியா உங்களுக்கு சப்போர்ட் பண்ண டாக்ஸி எங்களுக்கு அமைதியாக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியும்.
இந்த மாதிரி கத்திட்டே இருந்தா எப்படி அது சொல்லுங்க பார்க்கலாம்.
எப்படி கத்துனா நீங்க உட்காந்து அங்க வாங்க. இரு, நைட் இருந்து அமைதியா இருந்தா நீங்க உட்காந்து ஆர்சி ஓனர் இரு இரு ஆர்சி ஓனர் இல்லாம உட்காந்து இருபதாயிரம் காசு வாங்கி எஃப்ஐஆர் போடுவீங்க. நீங்க அஞ்சாயிரம் எத்தனை அதை நாங்க பேசிக்கிறோம். அது அவங்க எல்லாம் இருக்க முடியாது. அவங்க என்ன பேசும்போது நான் கேட்க செய்வேன். கேளு, நீ வேணான்னு நீ அப்படியெல்லாம் இருக்க முடியாது.
கொஞ்ச நேரம் அப்படியே வெளியே போங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.